மதுரையில் நடந்த தவெக மாநாட்டில் அக்கட்சித் தலைவர் விஜய் மறைந்த தேமுதிக தலைவர் Vijayakanth பற்றி பேசினார். Vijayakanth என் அண்ணன் என்று குறிப்பிட்டு விஜய் நெகிழ்ச்சியாக சொன்னார். Vijayakanth ஐ வைத்து விஜய் அரசியல் லாபம் தேடுவதாக நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் விளாசி இருந்தார். சீமான் சொல்வதுதான் நூறு சதவீதம் உண்மை என்று இப்போது தேமுதிக பொதுச் செயலாளரும் Vijayakanth மனைவியுமான பிரேமலதா கூறியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
விஜய் மாநாடுல வந்து எம்ஜிஆரோட புகைப்படம் கொடுத்திருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
விஜய் வந்து
அது அவரு நம் எப்படி பார்க்குறீங்க, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அது நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. அவங்க விருப்பம், அவங்க மாநாடு, அவங்களுக்கு யார் வேணுமோ அவங்கள வச்சுக்கிறாங்க. அதனால் அதை பற்றி எனக்கு எந்த கருத்தும் கிடையாது.
எம்ஜிஆருக்கு அடுத்தபடியா வந்து அண்ணன் Vijayakanth அண்ணன் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், அதான் அவர் அண்ணன்னாரு, நாங்கள் தம்பின்னு சொல்லியிருக்கோம், அவ்வளோதான். அதனால் இது வந்து சினிமா துறையில் பதினேழு வருஷத்துக்கு
பிற்காலத்துல தவெக கூட கூட்டணி அமையுமா?
இல்லை, எது வார்த்தை சொன்னாலும் உடனே கூட்டணின்ற அர்த்தம் கிடையாது. நாங்கள் தான் சொல்லியிருக்கோம், ஜனவரி ஒம்பது மிகப்பெரிய மாநாடு நடத்த இருக்கிறோம். அந்த மாநாட்டில் தான் தேமுதிகவின் நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத நாங்கள் உறுதியாக சொல்ல இருக்கிறோம் என்பது சொல்கிறேன்.
பல தலைவர்கள் புகைப்படம் வச்சிருக்காரு, பெரியார் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு. இதுவரையிலும் அவர் வந்து மேடையில வந்து அவங்கள பத்தி அவங்களோட கருத்தை வந்து சொல்றதே கிடையாது. அவரோட கோட்பாடை வேண்டி தான் சொல்றாரு. இதோட அவரோட இதுவை பின்பற்றுறதே கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க.
இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட் விஜய்க்கு கூட்டி இந்த கேள்வியை நீங்கள் விஜயிடம் கேட்கணும். போட்டா வச்சுக்கிறீங்க, ஏன் அவங்கள பற்றி பேசலை அப்படின்னு நீங்கள் அவங்கக்கிட்ட தான் கேட்கணும். இது நான் பேசுகிறோம் என்னன்றதை நீங்கள் அப்போ கேள்வி கேட்டால் அது சரியான பதில் நான் சொல்ல முடியும். சரிங்களா? அதே மாதிரி சகோதரர் சீமான் சொல்லியிருக்காரு, ஏன் இப்போ வாய்ஸ் கொடுக்குறீங்க, தலைவர் கேப்டன் கட்சி ஆரம்பித்தார் அப்போல்லாம் சொல்ல, அவர் உடல் நலம் சரியில்லாதப்போ அப்போல்லாம் சொல்லாதவர் ஏன் இப்போ கேப்டனை வந்து அண்ணன் Vijayakanthனு சொல்கிறாரு அப்படின்னு அவர் எல்லா இடத்துலையும் பேசுகிறத நான் பார்த்தேன். உலகம் அறிந்த உண்மையை சீமான் அவர்கள் உரக்க சொல்லியிருக்கார், அதான் உண்மை. அதனால் வந்து அவர் அண்ணன்றாரு, எங்களை பொறுத்த வரைக்கும் தம்பி அவர். சரிங்களா?